அன்பார்ந்த பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். ஆஹ் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடத்துல தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து வர வெள்ளிக்கிழமை, அதாவது பதினஞ்சாம் தேதி வந்து மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்துறதாக திட்டமிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துக்கு கண்டிப்பா பாரத பிரதமர் வந்து இன்னும் ஒரு மூன்று நாட்கள்ல வர இருக்காரு. இந்த இடம் வந்து இன்னைக்கு இப்படி இந்த கண்டிஷன்ல இருக்கு. இன்னும் இரண்டு நாட்கள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் வந்து எல்லாம் இரவு பகல் பாராம இந்த இடத்தை வந்து வேலை செய்து அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்த இருக்காங்க. ஸோ இதனால நாங்க வந்து மற்ற மாவட்ட நிர்வாகிகளிடமும் இந்த பொதுமக்களிடமும் கேட்டுக்கொள்வது என்னன்னா, உங்களுடைய பெருந்திரளான ஆதரவை வந்து தயவு செய்து ஆஹ் இந்த மாநாட்டுக்கு கொடுத்து பாரத பிரதமருடைய நிகழ்ச்சி வெற்றி பெற வைக்கிறதுக்கு மட்டும் இல்லாம தமிழகத்துல கூடிய சீக்கிரம் வந்து ஒரு நிரந்தர தீர்வாகவும் ஆட்சி மாற்றத்திற்கும் இந்த ஒரு மாநாடு வித்திட போகுது. ஸோ இதுல தயவு செஞ்சு எல்லாருமே கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எங்களுடைய மாவட்டத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகிற பதினைந்தாம் தேதி சேலத்திலே மாபெரும் பொதுக்கூட்டத்திலே பேசுவதற்காக வருகை தர இருக்கின்றார்கள். பாரதத்தினுடைய தந்தை நரேந்திர மோடி அவர்களை வருகையின் போது அனைத்து பொதுமக்களும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு இந்த மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை வெற்றிகரமாக்க வேண்டுமாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நடைபெற இருக்கின்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை மற்றும் கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற தலைவருடைய கரத்தை வலுப்படுத்தும் வகையிலே மிகப்பெரிய ஒரு கூட்டமாக அமைய அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
என்னுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் சண்முகநாதன் பேசுறேன். நம்முடைய பாரத பிரதமர், இந்த பாரதத்தினுடைய தந்தை, நம்முடைய குடும்பத்தினுடைய தலைவர், நம்முடைய பாசமிகு மரியாதைக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகிற பதினஞ்சு வருகிற பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று இங்க சேலம் மாநகர் சேலம் கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த பகுதிக்கு வர இருக்கின்றார். இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மிக எழுச்சியான ஒரு நாள். அந்த முன்னிட்டு நம்முடைய சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, சேலம் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய காவி சொந்தங்கள் மட்டுமல்லாது பொதுமக்கள், இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருமே தன்னுடைய குடும்ப தலைவனை காண வருவது போல அலைகடல் என திரண்டு வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும். இந்த மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நானூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்களோடு மீண்டும் பாரத பிரதமராக வேண்டும். பாரத தேசம் இந்த உலகின் குருவாக மாற வேண்டும். பாரத தேசம் உலகத்திற்கே வழிகாட்டியாக ஆக வேண்டும். நன்றி, வணக்கம்.